I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
extra fit பண்ணதான். இதில் ஒரு Minus point என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட் ரெஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சில சமயத்தில் தர தட்டும், சில ஸ்பீட் பிரேக்கில் தர தட்டும். அதுக்குள்ள வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது, கொஞ்சம் ஒரு ஏதோ இடிச்சிருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் பிரச்சனை இல்லை, இந்த ஃபுட் ரெஸ்ட் மட்டும் தான் தட்டும். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது மட்டும் தான் தட்டி, இதுதான் தட்டுது. இது உங்களுக்கு வீட்டில் பெரியவங்க இல்லை, வேற யாரும் இல்லை அப்படின்னா இது யூஸ் பண்ண தேவையில்லைன்னா இதை போடாதுங்க. இது போட்டிங்கன்னா இது கண்டிப்பாக தர தட்டுது, நாங்கள் பார்த்த மட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிரர், இது ஆட்டோ மிரர் தான். நம்ம இப்போ இதை சாவி ஆன் பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோவில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்கன்னா, காரை லாக் பண்ணால் இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஹைப்ரிட்டோட மோட்டார் அந்த ஆரஞ்சு வந்து ஹை வோல்டேஜ் கேபிள், அதுக்காக அவங்க ஹை வோல்டேஜ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணதுக்காக அந்த ஆரஞ்சு கலர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரி எல்லா ஓஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. அதில் toyota பாராட்ட வேண்டியது. இன்ஜின் வந்து அவங்க நல்ல குவாலிட்டியாக கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது இப்படி அட்ஜஸ்ட் ஆகும். என்ன பாருங்க, நான் அப்படி மொத்தமாக கீழே இவ்வளோத்துக்கு வச்சுக்கலாம், ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிக்கலாம். அப்புறம் நம்ம இப்போ பேனராமிக் சன்ரூஃப் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதான் மொத்தமாக இப்படியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்ஷியல் கிளாஸையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம பார்ஷியல் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறேன். இது முன்ன இந்த லெக்கை வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இப்படி இது பண்ணிக்கலாம்.
ஹாய் ஹாய் வியூவர்ஸ், இது நம்மகிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா Innova Hycross top variant Z X O. இது ஒரு யூசர் ரிவ்யூ தான். நாங்கள் இந்த வண்டி எடுத்து ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதத்தில் நாங்கள் எப்படி வண்டி ஓட்டி என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோங்கிறத நாங்கள் சொல்கிறோம், நான் சொல்கிறேன். அப்புறம் இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த அளவுக்கு இந்த வண்டியை பற்றி இன்னும் முழுசாக தெரியாது, ஆனால் இருக்க தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இது டாப் எண்டு, சரிங்களா? இது ஒரு எம்பிவி தான், ஆனால் வந்து ஒரு எஸ்யூவி அளவுக்கு நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க இந்த வண்டி. பார்த்தீங்களா உங்களுக்கு டிஆர்எல் வந்துடும், இதில் இதில் இண்டிகேட்டரும் வந்துடும். அதே மாதிரி அந்த பக்கமும் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஹெட்லைட்டு, இது ஹெட்லைட்டு. இது வந்து டாப் எண்டில் இந்த க்ரோ க்ரோம் ஃபினிஷ் வந்து இதுலேயே வந்துடும். இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா மாட்டினது, இந்த க்ரோம் வந்து எக்ஸ்ட்ரா மாட்டினது, இதுவுமே எக்ஸ்ட்ரா மாட்டினது, இந்த இன்னோவா பேட்சும் எக்ஸ்ட்ரா மாட்டினது. அப்புறம் இன்னோவா பேட்ச் இது அதிலே வந்துடும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட ஃப்ரண்ட் கேமரா இது. அப்புறம் இது உங்களுக்கு சென்சார் வந்துடும் இதில், இது ஒரு சென்சாரு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு சென்சார் வந்துடும், சென்சார் வந்துடும். ஒரு ஃபாக் லைட்டு இது கீழே வந்துடும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு இதோட ரேடியேட்டர் வந்து கொஞ்சம் உள்ளக்க தள்ளி தான் இருக்கும். அதாவது சின்ன சின்ன இம்பேக்ட், இது எங்களுக்கு ஒரு தடவை ஒரு நாய் இடிச்சுது, அந்த இம்பேக்டெல்லாம் வந்து ரேடியே ரேடியேட்டர் வந்து அஃபெக்ட் பண்ணல, நல்லா இருந்துச்சு. அது ஒரு நல்ல டிசைனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன க்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்க அழகாக இருக்குது. ஓவர்வியூவாக முன்ன போனட்லாம் வந்து நல்ல மசில்ஸாக நல்லா கட்டெல்லாம் கொடுத்து நல்லா ஒரு எஸ்யூவி, பெரிய எஸ்யூவி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வாங்க சைடு போவோம். இந்த குரோமும் இந்த குரோம் வந்து நாங்கள் தான் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணோம், இது டாப் எண்டில் வராது உங்களுக்கு. அதே மாதிரி இது டயர் வந்து எயிட்டீன் எயிட்டீன் ஆர் எயிட்டீன் இருக்குது, பெரிய டயர் தான். பெரிய டயர்னால் கொஞ்சம் நார்மலான டயரு. அதே மாதிரி டிஸ்க்கு கொடுத்துருவாங்க, டயர் வித்து நமக்கு டிஸ்க்கு வந்துடும். நாலு வீலுக்குமே டிஸ்க்கு. இதில் மவுத்தில் ப்ரெஷர் சென்சாரும் வந்துடும் நமக்கு. நமக்கு இதில் வந்து எந்த வீலில் எவ்வளோ, ஈச் வீலில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அதை வந்து இது துருவா நம்ம உள்ளே பார்த்துக்கலாம். அது மாதிரி எயிட்டீன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்பேர் வீலில் வந்து நமக்கு வந்து சின்ன டயர், ஆக்சுவலாக அது வந்து ஆர் ஃபிஃப்டின் நினைக்கிறேன், சின்ன டயர் கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் மாதிரி. அதை போட்டால் அது நம்ம பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிரர், இது ஆட்டோ மிரர் தான். நம்ம இப்போ இதை சாவி ஆன் பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோவில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா காரை லாக் பண்ணால் இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இதில் அழ அழகாக ஒரு க்ரோம் கொடுத்துருக்காங்க, க்ரோம் ஃபினிஷிங். இது அதில் அந்த இண்டிகேட்டர் வந்துடும். இது உங்களுக்கு ஹைப்ரிட் பேட்ச் வந்துடும். இதில் ஒரு சின்ன இது வந்துடும்.
அப்புறம் டோரு இதில் இன்னும் குரோம் வந்துடும். இது நாங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணது. அதே மாதிரி இதுவும் இந்த ஃபுட் ரெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணதான். இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட் ரெஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சில சமயத்தில் தர தட்டும், சில ஸ்பீட் பிரேக்கில் தர தட்டும். அதுக்குள்ள வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது, கொஞ்சம் ஒரு ஏதோ இடிச்சிடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் பிரச்சனை இல்லை, இந்த ஃபுட் ரெஸ்ட் மட்டும் தான் தட்டும். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது மட்டும் தான் தட்டி, இதுதான் தட்டுது. இது உங்களுக்கு வீட்டில் பெரியவங்க இல்லை, வேறு யாரும் இல்லை அப்படின்னா இது யூஸ் பண்ண தேவையில்லைன்னா இதை போடாதுங்க. இது போட்டிங்கன்னா இது கண்டிப்பாக தர தட்டுது, நாங்கள் பார்த்த மட்டும். அது மாதிரி பேக் வீல் இதுவும் நாங்கள் போட்டது தான், இதுவும் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டது. இந்த குரோமும் இதுலேயும் வித்து டிஸ்க் வந்துடும். இதுதான் ஆர் எயிட்டீன். அதே மாதிரி ஓகே, இது பேக் சைடு நமக்கு டேஞ்சர் லைட் வந்துடும். அதே மாதிரி இண்டிகேட்டரு, அது மாதிரி ரியர் நம்ம ரிவர்ஸ் போடும்போது அதோட லைட்டு வந்துடும் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு toyota பேட்ஜி, ரியர் வைப்பர் வந்துடும் டாப் எண்ட்னால. அப்புறம் உங்களுக்கு சென்சார் இருக்குது. இதில் ஒரு சென்சார், இதில் ஒரு சென்சார், அதே மாதிரி இதில் ஒரு சென்சார், மூணு சென்சார் இருக்குது. இன்னும் ஹை கிராஸ் பேட்ஜ் வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே நாங்கள் வந்து நாங்கள் போட்டது தான் இந்த இது. இந்த பம்பரும் ஃப்ரண்டில் வந்து பம்பர் போடக்கூடாது, அஸ் பர் வந்து ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பம்பர் போட விடலை. அப்புறம் இது பெட்ரோல் டேங்கு, பெட்ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்க, பயங்கரமாக ஒரு மசில்ஸாக இருந்த மாதிரி இருக்கும் இந்த கட்டு. அதே மாதிரி இந்த கட்டு பயங்கர மசில்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். இதான் மொத்தம் மொத்தமாக டோட்டல் வெளியே உள்ளது. வாங்க அப்படியே உள்ள க பார்த்துடலாம் ஸ்டேரிங்லாம். அது மாதிரி டோரை வந்து ரொம்ப வெயிட்டு, இது வந்து நல்லா பயங்கர ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கே ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருக்கும், நல்ல ஹெவி. நம்ம அவங்க இன்ஜின் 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 கேபினெட்டை பார்க்கலாம். இதான் இன்ஜின் ஓப்பன் பண்ண முடியாது, போனட் ஓப்பன் பண்ண முடியாது. இன்ஜின் எப்படி எங்க இருக்கு? ஆப்பா, இதுவுமே பயங்கர வெயிட். இந்த போனட்டு நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் தூக்கி பார்த்தா தெரியும். மற்றபடி எங்கள் வீட்டில் மொபிலியோ இருக்குது, அந்த இதை கம்பேர் பண்ணும்போது இது பயங்கர வெயிட்டு. அதே மாதிரி இது நல்லா நீட்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா பெரிய பெரிய toyota பார்த்தாலே இன்ஜின் வந்து இன்ஜின் கேபினெட் பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும். Four cylinder engine two point zero, one eighty three something horse பவர்னு நினைக்கிறேன். அதே மாதிரி one eighty nine newton metre torque வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபோர் சிலிண்டர் நீட்டாக கொடுத்துருக்காங்க அவங்க, சென்ட்ரலைஸ் பண்ணி நீட்டாக அழகாக இருக்கும். அது கூட அட்டாச் ஆகிருக்குது அதோட மோட்டார் ஹைப்ரிட்டோட மோட்டார். அந்த ஆரஞ்சு வந்து ஹை வோல்டேஜ் கேபிள். அதுக்காக அவங்க ஹை வோல்டேஜை டிஃப்ரென்ஷியேட் பண்ணதுக்காக அந்த ஆரஞ்சு கலர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரி எல்லா ஓஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. அதில் toyota வை பாராட்ட வேண்டியது. இன்ஜின் வந்து அவங்க நல்ல குவாலிட்டியாக கொடுப்பாங்க. அப்புறம் இதை அவங்க அமரான் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அமரான் பேட்டரி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் ஓடிச்சுன்னா ஃபோர் இயர்ஸ் ஓடும். அதுக்கு பிறகு ஓடுறது சந்தேகம் தான். எக்ஸைட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான். இது கூலண்டு, திருப்பி வைப்பருக்குள்ள தண்ணி, ரேடியேட்டரு எல்லாமே இங்கே தான் இருக்குது. ரெண்டுல இவ்வளோ தான். நம்ம பயங்கர வெயிட். ஆனால் வாங்க அப்படியே இன்டீரியரை பார்த்துருவோம். இன்டீரியர் நல்லா இருக்கும். ஓகே, நம்ம இன்டீரியர் அப்படியே பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் இது பயங்கரமாக டாப் எண்ட்னாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல் லெதர் கொடுத்துட்டாங்க. லெதரு. இது மெமரி சீட்டோட ஃபங்க்ஷன். எல் ஒன் எல் டூ ரெண்டு மெமரி சீட்டை நம்ம செட் பண்ணிக்கலாம். எந்த சீட்டோட பொசிஷன் வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாக் அண்ட் லாக் பண்ணுறதுக்கு இது நாலு பவர் நாலு விண்டோ விண்டோ லாக் பண்ணுறதுக்கு, இது டோட்டலாக லாக் அண்ட் லாக் பண்ணுறதுக்கு. இது மிரர் ஆட்டோவாக நார்மலாக மேனுவலாக வச்சு ஆப்ரேட் பண்ணுமா. இது மிரரை இண்டிகேட் மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, மேலே தூக்க கீழே இருக்கிறதுக்கு. அப்புறம் இதில் ஒரு லிட்டர் பாட்டில் மாதிரி பாட்டில் வச்சுக்கிறோம். கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. அப்புறம் சின்ன க்ரோம் ஃபினிஷிங் இதில் இருக்குது. லெதர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியில இருக்கிறது மாதிரி தான். இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். பாக்ஸ் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த வேறு வீடியோவில் வரும் உங்களுக்கு பாக்ஸோட சவுண்டும். பாக்ஸ் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு பாக்ஸு, இதில் ஒன்று, இதில் ஒன்று. அதே மாதிரி பேக்லேயும் இது சின்ன சைஸ் இதில் இருக்குது பாருங்கள், அதில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பின்னாடியும் ரெண்டு பாக்ஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ஆட்டோ ஆட்டோ லைட்டுக்குள்ளது. லைட்டு லைட்டு மேலே லைட்டை மே கூட்டி குறைக்கிறதுக்கு, அதாவது அந்த ஒரு பொசிஷனை ஆங்கிளை கூட்டி குறைக்கிறதுக்கு. இது பின்னாடி பூட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்க போல் நமக்கு லைட்டு, இந்த சைடு இண்டிகேட்டரு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது என்ன ஒழுங்காக பார்க்கல, எல்லாமே இதில் வந்துடும். இந்த மாதிரி பேடல் ஷிஃப்ட் இதில் இருக்குது. அந்த ப்ளஸ் என்ன இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி பேடல் ஷிஃப்ட் வந்துடும் கூட்டி குறைக்கிறதுக்கு. மாதிரி இது க்ரூஸ் கண்ட்ரோலுக்குள்ள ஆப்ஷன் எல்லாம் இதில் வந்துடும். க்ரூஸ் ஆப்ஷனு அதெல்லாம் இதில் வந்துடும். லேண்ட் வாட்சிங் எல்லாமே இதில் வந்துடும். இது நம்ம ஆடியோ கூட்டி குறைச்சிக்கலாம். இது வாய்ஸ் கண்ட்ரோலுக்கு இதில் வந்துடும். மாதிரி உங்களுக்கு ஹார்ன் சென்டரில் மாதிரி அழகாக நீட்டாக ஒரு லெதர் ஃபினிஷிங் ஸ்டீரிங் இருக்குது. Leather finishing steering with stitching போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் ஒரு க்ரோம் ஃபினிஷிங் இருக்குது நீட்டாக. அப்புறம் இண்டிகேட்டர் வந்து டிஜிட்டல் தான். நார்மலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலான இண்டிகேட்டர். இது பேட்ரி, எக்கோ மோடு, பவரு, அப்புறம் இது நமக்கு ஸ்பீடு. இந்த பக்கம் ஃபியூலோட அளவு பார்க்கறதுக்கும் டெம்பரேச்சருக்கும் இருக்குது. உங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷர் எவ்வளோ எல்லாமே உள்ள பார்த்துக்கலாம். இது நான் பிறகு டீட்டெயில்டாக சொல்கிறேன். இது சீட் வந்து எலக்ட்ரிக் தான், எலக்ட்ரிக் மோட்டர் வச்சு தான் ஆப்ரேட் ஆகுது. நமக்கு ஃப்ரண்ட்டில் பேக்கில் போனால் அதை அப்படி கூட்டி குறைச்சிக்கலாம், அது நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி கொஞ்சம் முன்னே போனால் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பின்ன போனால் இதை தை சப்போர்ட்டுக்கு இதை கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம், முன்னன்னா முன்னே போய்க்கலாம், பின்னாடினா பின்னாடி போய்க்கலாம். அதே மாதிரி இது முன்னே நமக்கு பேக் சப்போர்ட்டுக்கு இதை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது இப்படி அட்ஜஸ்ட் ஆகும். என்ன பாருங்க, நான் அப்படி மொத்தமாக கீழே இவ்வளோத்துக்கு வச்சுக்கலாம், ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிக்கலாம், தூங்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் நமக்கு அடாஸ் அடாஸ் பிளேஸ் ஆயிருக்கு. இதில் எஸ்ஓஎஸ்ன்னு ஒரு இது இருக்குது, எஸ்ஓஎஸ் சிஸ்டமும் இருக்குது. இதில் என்ன இருக்குது, எஸ்ஓஎஸ் சிஸ்டம் எமர்ஜென்சிக்காக இது கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஒரு ஆப்ரேட் பண்ணி தான் தெரியும் நமக்கு. லைட் இருக்குது, உங்களுக்கு டோர் லைட்டு எல்லாமே வந்துடும். அப்புறம் நம்ம இப்போ பேனராமிக் சன்ரூஃபோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதான் மொத்தமாக இப்படியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்ஷியல் கிளாஸையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம பார்ஷியல் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறேன். இது பார்க்கறதுக்கு எங்கேயாவது ஹில் ஸ்டேஷன் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று இதில் வந்து ரொம்ப சில்ட்ரன்ஸை அலோவ் பண்ணுறதும் சேஃப் கிடையாது, ஆக்சிடென்ட் நடக்கலாம், அதனால் அலோவ் பண்ணாதுங்க. இது அவ்வளோதான், இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் ஆம்பியன் லைட் உண்டு, அதை எப்படி ஆப்ரேட் பண்ண தெரியல, நான் பிறகு இன்னொரு வீடியோவில் இது போடுறேன். இது ஆக்சுவலாக ஃபோன் போடும்போது ஸ்பீக்கர்னு நினைக்கிறேன், மைக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு கிளியராக ஆடியோ வந்து போகிறதுக்கு ஃபோன் பேசும்போது அது யூஸ் ஆகுது. பின்னாடி ரியர் சீட்டை பார்த்துடலாம். ரியர் சீட்டு இதுதான் கேப்டன் சீட்டு, பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து முன்ன இந்த லெக்கை வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், இப்படி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது பின்னாடி அப்படியே சாய்ச்சிக்கலாம். ஏதாவது லாங் டிரைவ் போகும்போது நான் அப்படியே படுத்துட்டு இது ஃபுல்லாக ஃபுல்லாக ஒன் எயிட்டி டிகிரி நமக்கு இதாயிரும், சாஞ்சிக்கலாம், அப்படியே ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதில் ஏசி வண்டி இதில் வந்துடும் உங்களுக்கு. என்ன இருக்குது பாருங்கள், இதில் இதில் ஒரு ஏசி வண்டி இருக்குது, லைட்டு இருக்குது, நமக்கு பிடிச்சி ஏறி இறங்குது, ஒரு ஹுக்கும் இருக்குது இதில். மாதிரி சீட் பெல்ட் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் கிடையாது, பர்மனெண்ட் தான் சீட் பெல்ட்டு. இது நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி மாட்டினது டஸ்ட்பின். அப்புறம் இதில் நார்மலாக உங்களுக்கு ஒரு லெதர் ஃபினிஷிங் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு சன்ஷேடு, ரொம்ப சன் வந்து அதிகமாக இருக்குது, சூரிய ஒளி அதிகமாக உள்ளவர் இருந்தால் நமக்கு ஷேடு வச்சுக்கலாம், கொஞ்சம் அது கம்மியாயிரும். மாதிரி உங்களுக்கு லெதர் ஃபினிஷிங், க்ரோம் அதெல்லாம் எப்படி நார்மலாக இருக்குது. அதே மாதிரி இதுவும் ஆட்டோமேட்டிக் கிளைமேட். இதுலேயும் வந்து ஒரு கண்ட்ரோலர் தனியாக இருக்குது, பேக் பேக் ஏசி வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. நம்ம இதுல இருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம், முன்னே இருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், உங்களுக்கு திருப்பி வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். மற்றபடி இது ஒரு கப் ஹோல்டர் எல்லாம் வந்துடும். ஒரு சின்ன ரெண்டு கப் வச்சு டீ குடிச்சிட்டு எங்கேயா போனோம்னா போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஆம்பியன் லைட்டு இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு, ஆம்பியன் லைட்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்துடும் ஆம்பியன் லைட்டு. நாங்கள் இது வந்து வெளியில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போனோம்னா இந்த லிவர் இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படி இழுத்துட்டோம்னா உள்ளக்க ஈஸியாக உள்ளே போயிடலாம். அதே மாதிரி இன்னும் மட்டும்தான் தேர்ட் ரோ வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. தை சப்போர்ட் உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு தேர்ட் ரோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறது இதுதான். இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த சீட்டை வேணால் உங்களுக்கு இந்த லிவர் இழுத்து எவ்வளோ வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி இருக்குது, இதில் கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும், அது பண்ணலாம். மாதிரி த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட், மூணு பேத்துக்கு சீட் பெல்ட் வந்துடும். பார்த்தீங்கன்னா இது இது சென்டர் பேசஞ்சருக்கு, இது இங்கே லெஃப்ட் சைடு உள்ளவங்களுக்கு, இது ரைட் சைடு, மூணு பேத்துக்கு சீட் பெல்ட் வந்துடும். மாதிரி உள்ளக்க நமக்கு ஸ்டோரேஜ் இதை தண்ணி வைக்கணும்னா அது இருக்கும். இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மூணு பேர் கூட உட்காந்துக்கலாம். ஹெட் ரெஸ்ட் மூணு பேத்துக்குமே கொடுத்துருவாங்க, மூணு பேத்துக்குமே ஹெட் ரெஸ்ட் இருக்குது, அதனால கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் இது. வேறு இதுலேயும் லைட் இருக்குது, உங்களுக்கு ஏசி வெண்டு என்ன இருக்குது, ஏசி வெண்டு என்ன இருக்குது உங்களுக்கு. இவ்வளோதான் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா நீங்களே சொல்லிடுங்க. இது மாதிரி ஒரு பவர் பவர் அவுட்லெட் இருக்குது, சார்ஜ் தான் போட்டுக்கணும், இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் இதில் இருக்குது. நாங்கள் வெளில வந்துடலாம். நாங்கள் அடுத்த பின்னாடி பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். இது சின்ன பட்டன் தான், பட்டன் அமுக்குனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இது ஓப்பன் ஆயிரும். இதுவும் மோட்டரைஸ்டு தான். இவங்களை எல்லா சீட்டும் இப்படி வச்சு உங்களுக்கு இப்படி நார்மலாக வச்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு இவ்வளோத்துக்கு புட் ஸ்பேஸ் இருக்குது. இது ஒரு ஜேபிஎலோட ஊஃபர் வந்துடும் அதில். மாதிரி இதில் கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாக்கி, அப்புறம் உங்களுக்கு அந்த வார்னிங் வார்னிங் போர்டு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு நின்றுச்சுன்னா, இல்லை பஞ்சர் ஆகிருந்துச்சுன்னா இந்த வார்னிங் போர்டு வந்துடும். டூல்ஸு, அப்புறம் ஜாக்கி இருக்குது. டயர் வந்து ஸ்டெப்னி டயர் வந்து ஓப்பன் பண்ணுறது இதுதான். எனக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ ரிலீஸ் பண்ணிவிட்டு உள்ளக்க சின்ன ஒரு மெக்கானிசம் தான். அதாவது த்ரெட்டு ஏற ஏற அதை அந்த மெக்கானிசம் மேலே கீழே போகும். இதை லூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மெக்கானிசம் வந்து லூஸ் ஆயிரும். நம்ம அப்படியே டயர் என்ன இருக்குது, ஸ்டெப்னி டயர் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்னி டயர் இதை அப்படியே இந்த ஹூக்கை ரிலீஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதில் ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், ரிலீஸ் பண்ணி என்ன இருக்கு பார்த்தீங்களா, ரிலீஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஓவராலாக இது வந்து அவங்க மைலேஜ் வந்து ஹைப்ரிட்டு அவங்க கம்பெனியில் சொன்னது பதினெட்டு பத்தொம்போது கிட்ட கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் மைலேஜ் இப்போதைக்கு எங்களுக்கு பதிமூணு பதினாலு கிட்ட தான் கிடைக்குது. இனி ரெண்டு மூணு சர்வீஸ் முடியும் போது செட் ஆகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அதே பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு எப்படி இருக்குது வண்டிங்கிறத சொல்கிறோம். இப்போதைக்கு வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன்லாம் பயங்கர சூப்பராக இருக்கும். சஸ்பென்ஷன்லாம் அவங்களுக்கு எப்படி சொல்லலாம், லக்ஸரி தான், நல்லாயிருக்கும். ஒரு லாங்லாம் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் போனாலும் உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு அலுப்பும் இருக்காது, நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். டூர் போகிறதுக்குலாம் ஒரு நல்ல வண்டி, ஃபேமிலியோடு போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி. சரி வாங்க. இது ஒரு ஏர் பேக்கு, அதே மாதிரி இது ஒரு ஏர் பேக்கு, அப்படி இங்கே ஒரு ஏர் பேக் இருக்குது, அந்த பக்கம் அதே மாதிரி ஒரு ஏர் பேக் இருக்குது. மொத்தமாக ஆறு ஏர் பேக் உண்டு. இது ஒரு மெயின் சேஃப்டி. அதே மாதிரி அடாஸ் லெவல் டூ இருக்குது, இது ஒரு மெயின் சேஃப்டி. மற்றபடி நிறைய இஎஸ்பி அந்த மாதிரி பேசிக்கான சேஃப்டி, ஹில் அசிஸ்டண்ட்டு அதெல்லாம் பேசிக்கான சேஃப்டி இதில் இருக்குது. ஓகே தான், நல்லா தான் இருக்கும் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம்.